வந்து ஒரு 3 நாள்லேருந்து வந்து நமக்கு சுரை விதை வந்து முளைக்க ஆரம்பிச்சிச்சு. சாரி, பீர்க்கன் விதை வந்து முளைக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ விதைகளோட முளைப்புன்னு பார்த்தோன்னா நல்லாயிருக்கு. அதாவது 4 நாள் தான் ஆகுது, 4.5 நாள். இன்றைக்கி ஈவினிங் தான் வந்து 5 நாள் வந்து ஆகுது. இப்போ விதைகளை பொறுத்தளவுக்கு 1.5 அடி டு 2 அடி டிஸ்டன்ஸில் நம்ம விதை வச்சுருந்தோம். இப்போ விதைகள் வந்து நல்லா இந்த மாதிரி முங்கிட்டு வருது. இப்போ வந்து 5 நாளில் வந்து நம்ம 1 to 1 நாள் வந்து 3வது தண்ணி வந்து பாய்ச்சிட்டு இருக்கிறோம். தண்ணி வந்து விதை முளைப்புக்கு ரொம்ப முக்கியம். அது மாதிரி எந்த அளவுக்கு நம்ம தண்ணி கட்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஆரம்பத்திலே செடி நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துச்சுன்னா அதோட நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து நம்ம செடிகளை வந்து தண்ணீர் பாய்ச்சறதை ரொம்ப கன்சிடர் பண்ணுறோம். இது வந்து 3வது தண்ணி. இதில் வந்து நம்ம வந்து சுரை விதை நடவு செஞ்சுருந்தோம். ஆனால் வந்து இன்னும் முளைக்கலை. மேபி நாளைக்கு வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் வந்து பீர்க்கன் விதைகள், வெள்ளரி அதெல்லாம் வந்து முளைக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா 2 இலைகள் வந்து இருந்துச்சு. ஏ மாத்தலாம். ஸோ இந்த இடங்கள்ல வந்து கொஞ்சம் பள்ளமாக இருந்து இருக்கிறதுனால தண்ணீர் கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த ஓரங்கள் வந்து நம்ம வந்து சுரை விதை போட்டிருந்தோம். அந்த ஒரு 5-6 இது வந்து சுரை விதை போட்டிருந்தோம். சுரை விதை வந்து இன்னும் முளைக்கலை. ஆனால் வந்து இது வந்து பீர்க்கன் வந்து நல்லா முளைச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து இன்னும் புடலை வந்து முளைக்கல. ஏன்னா புடலை வந்து சுரை முளைக்க ஒரு 5 to 6 நாள் ஆகும். ஸோ நாளைக்கு வந்து நம்ம சுரை விதை வந்து இன்னும் வரதை பார்க்கலாம். அவங்க தண்ணி பாய்ச்சிட்டு இதுலேயே வந்து நம்ம பழைய விதைகள் வந்து முளைச்சிருக்கு. ஆனால் வந்து நம்ம எப்போதுமே பழைய விதைகள் வந்து முளைக்க விடுறது கிடையாது. அது முக்கியமாக வந்து பீர்க்கன் வந்து முளைக்க விடுறதே இல்லை. இன்னும் புடலையும் முளைப்பு தெரில. ஆனால் வந்து பீர்க்கன் மட்டும் சூப்பராக முளைச்சிருக்கு. ஸோ பார்க்கலாம். ஸோ இந்த இடங்கள்ல இருக்கு பாருங்க. அது 2 அடி 1.5 அடிக்கு நம்ம ஒரு செடி நட்டிருக்கோம். ஸோ ஒவ்வொரு செடியுமே வந்து நல்லா முளைக்க ஆரம்பிச்சிச்சு. இதோட இலைகள் அதுக்குள்ளார பூச்சி தாக்குதல் அந்த மாதிரிலாம் ஏற்படுது.
ஸோ இரண்டு புறமும் நட்டிருந்தோம். ஸோ அங்கே பார்க்குறப்ப தெரியும், கொஞ்சம் நேரம் இல்லாமல் மாற்றி மாற்றி நட்டிருப்போம். ஸோ நல்ல ஒரு முளைப்பு திறன் இருக்குது விதைகளில். இந்த ரகம் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 முறைக்கு மேலே நம்ம வந்து நட்டுக்கிட்டு இருக்கோம். விஎன் ஈஸ்ட் நாவி அப்படிங்கிற ஒரு ரகம். ஸோ நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 நாள்லேயே வந்து ஒரு நல்ல முளைப்பு திறன், விதைகள் எல்லாமே முளைக்க ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி நாளைக்கு பார்க்குறப்போ இன்னும் கொஞ்சம் 1-2 விதைகள் இந்த இடங்களில் முளைக்காத விதைகளை முளைச்சிடும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து பந்தல் சாகுபடி பற்றி வீடியோக்கள் போட்டுகிட்டும் இருக்கிறோம். இந்த இது வந்து நம்ம நாள் ஒன்றிலேருந்து வந்து போட்டுட்ருக்கோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து நம்ம காய் அறுவடை வரைக்குமே இருக்கும். ஷார்ட்ஸ்லேயும் லைவ்லேயும் வந்து இருக்கும் பாருங்கள் வீடியோக்கள், நம்ம எப்படி அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ விதைகள் வந்து சூப்பராக முளைச்சிருக்கு. இது வந்து உங்களுக்கு பீர்க்கன். நம்ம எல்லாமே வந்து கலந்து தான் நடவு செஞ்சுருக்கோம். துறையிலேருந்து பீர்க்கன் பாகல் வரைக்கும். பாகல் வந்து நேற்று தான் நடவு செஞ்சுருந்தோம். அதனால் அது முளைக்க இன்னும் வெளியே ஒரு 4-5 நாளுக்கு ஆகும். ஸோ இந்த லைனும் வந்து பீர்க்கன் தான் நட்டிருந்தோம். ஸோ தொடர்ச்சியாக வந்து ஒரு 3 லைன் வந்து பீர்க்கன் நட்டிருந்தோம். அதே மாதிரி பீர்க்கன் நடவு செய்கிறப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா அப்படின்னு சொன்னோம்னா, மேல் பங்கான இடங்களை நட்டோம்னா காய்கள் கொஞ்சம் நல்லா இது கிடைக்கும். அடுத்து வந்து வெள்ளரி. வெள்ளரி வந்து சூப்பராக முளைச்சிருக்கு. ஸோ பார்த்தா தெரியும், சின்ன சின்ன லீஃபாக வெள்ளரி வந்து நம்ம ஒரு அடிக்கு வந்து நட்டிருக்கோம். எல்லாமே நல்லா முளைச்சிருக்கு வெள்ளரி விதைகள். ஸோ வந்து நம்ம மோட்டார் ஓடிட்டுருக்கு. அடுத்து இதுலேயும் வந்து வெள்ளரி தான். 2 லைன் வந்து இந்த டைம் வெள்ளரி போட்டிருக்கோம். எல்லாமே கலப்பாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளரி கொண்டு போயிருக்கோம். வெள்ளரி சூப்பராக தெரியும் பாருங்கள், சின்ன சின்னதாக. இதுதான் வெள்ளரி. ஒரு 40 நாட்கள்லேயே காய் வந்துடும். ரொம்ப வேகமாக இருக்கும் வளர்ச்சி, பார்க்கலாம். அதே மாதிரி இது வந்து பொரியல் தட்டை கவுபீன்ஸ். அதனால் அதுவும் எப்படி இருக்குது, அதுவும் சூப்பராக முளைச்சிருக்கு. இந்த இடங்களில் பார்க்குறப்போ இன்னும் கொஞ்சம் நல்லாவே பீர்க்கன் வந்து முளைச்சிருக்கு. அதுதானே. ஆமாம், அது கட்டணும். மாறு மாறு. சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. மாறிட்டியாடா?
போய் டீ வாங்கிட்டு வா போ. அந்தாண்டெல்லாம் தண்ணி கட்டுறதுக்கு வந்து மண் இல்லைன்னு சொல்லிட்டு அதை கட்டுறாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த பந்தலை பற்றி ஒரு ஓவர்வியூ பார்க்கலாம். இந்த பந்தலில் கிட்டத்தட்ட ஒரு 14 லைன் வந்து இருக்குது, 14 வாய்க்கால்கள் இருக்குது. இந்த 14 வாய்க்கால்களில் வந்து நம்ம வந்து இந்த ஓரங்கள் பார்த்துக்கோங்க இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல இருந்து தொடர்ச்சியாக பார்ப்போம். இதில் ஒரு 5 வரிகள் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சுரை வந்து விதை நடவு செஞ்சுருக்கிறோம். சுரைக்காய் வந்து விதை நடவு செஞ்சிருப்ப தவிர இன்னும் வந்து முளைக்க ஆரம்பிக்கல. ஸோ இந்த இடம் கரெக்டாக அந்த இடத்துல ஒரு ட்ரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. அது வந்து இந்த இடம் அது வந்து ஒரு 5 வந்து வருது, 4 வரி வந்து தொடர்ச்சியாகவும் ஒரு வரி நடுவில் வந்து புடலை நடவு செஞ்சுருக்கோம். இந்த புடலைக்கு அடுத்த லைன் வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா சுரை சாரி 4 சுரையும் நடுவில் வந்து ஒரு லைன் புடலை, அப்புறம் வந்து சுரை நடவு செஞ்சுருக்கோம். அடுத்த 2 லைன் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, தர்சாங்க பாரு நாய், இதுதான் விதை முளைக்கிற நாட்களில் வந்து இந்த மாதிரி நாய் வந்து ஃபுல்லாக இது பண்ணிட்டுரும், ஃபுல்லாக பூந்து அந்த ஈரங்கள் எல்லாமே இது பண்ணி டேமேஜ் ஆகிட்டுரும். ஸோ டீ வந்துட்டு இருக்கு நமக்கு. காலையில் எழுந்திரிச்சு வந்து இன்னைக்கு ஷடவுன் சொல்லி தண்ணி கட்டு வந்துருக்கோம். என்னடா நான்லாம் இல்லை, நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நீ முதல்ல எடுத்து போடு.
என்ன?
ஏன்
இந்தா.
ஊற்றுறாரா மேலே? உனக்கு இது இதில் எடுத்துக்கிறியா?
இதுல
எனக்கு டம்ளர் போதும். பிஸ்கெட்டு
பிஸ்கெட்லாம் எனக்கு.
எனக்கு
உனக்கு கிடையாது.
இந்தா.
இந்தா.
சீக்கிரம் கொடுத்துட்டு போய் மாறணுங்க சார். நீங்கள்
இன்னும் தண்ணியே வரல. அது அது நின்றுட்டே இருக்கலாம்.
ரொம்பிடும். நீ போ, அங்கே போ.
பிஸ்கெட் எடுத்துட்டு போதப்பா.
நீ கூட நாலு கூட நீ கூடா.
இந்தா. 8 இருக்கு, 9 இருக்கு.
எனக்கு எத்தனை?
என்ன? 5 எடுத்துக்கிட்ட ஒண்ணுமே.
போடா போய் தண்ணி வர்றா.
மாறுறேன்.
இந்த பிஸ்கெட் வேணுமா? வேணாமா?
தரிசி போய் வச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் தண்ணியை மாறிட்டு அப்புறம் குடிடே. தண்ணியை மாறிட்டு அப்புறமா குடி. இந்த இடைப்பட்ட இடைவெளியில் வந்து நம்ம வந்து தண்ணி பாய்ச்சது கிடையாது. செடிகள் வளர்ந்ததுக்கப்புறமா இங்கே நம்ம கட்டுறப்போ இந்த இடங்கள்ல இருக்க நியூட்ரிஷன் வந்து அதோட வேருக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து களைகள் முளைக்காது. அதனால தான் வந்து நம்ம இந்த இடைப்பட்ட இடைவெளியில், அதாவது இந்த ரெண்டு பாத்திகளுக்கும் இடைப்பட்ட இடைவெளியில் வந்து நம்ம தண்ணி பாய்ச்சது கிடையாது. இந்த முறை வந்து ட்ரிப்பை விட எனக்கு கொஞ்சம் நல்லா இந்த ட்ரிப் ஓரத்தில் தான் இருக்குது. இப்போதைக்கு ட்ரிப்போட இது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டான ஒரு மெத்தடாக இருக்குது. ஏ மாறுடே, ஏன்னா இடையில வந்து தண்ணீர் பாயறப்போ களைகள் வராது. அதனால் வந்து நம்ம ஒரு டைம் வரைக்கும் வந்து இதில் இடைப்பட்ட இடைவெளியில் களை வெட்டுற செலவு நமக்கு இருக்காது. அதே மாதிரி களைகள் இல்லைன்னா செடியும் ஆரோக்கியமாக இருக்கும். காலைல வெட்டிக்காதா, ஏன் அந்த சைடு நின்று கட்டுறா? எப்படி கட்ட சொல்லி கொடுத்தனா அது மாதிரி கட்டு. சீக்கிரம் மாறுங்க, உடச்சிக்கும். சீக்கிரம் அல்ல, உடச்சிக்கிச்சுன்னா பண்ணிதான். இன்னும் கொஞ்சம் இந்த முன்னாடி மண்ணுறா, இன்னும் கொஞ்சம் எடுத்துக்க. அங்கே வேணாம், இந்த சைடு. ஆ சீக்கிரம் அள்ளி போடு தரிசனம். வலியை மூடுனா தான் உடைக்கும். நீ டீ குடி. ஸோ இதுதான் பந்தலோட ஓர பக்கமாக இந்த 4-5 கான்கள் வந்து நம்ம சுரையும், அடுத்து வந்து புடல், அடுத்து ஒரு சுரை, அடுத்து 2 புடல் ஊனிருக்கிறோம். புடலில் வந்து 2 வெரைட்டி ட்ரை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து அடுத்து வந்து நம்ம பீர்க்கன் தான். பீர்க்கன் வந்து ஒரு 3 லைன் போட்டுருக்குறோம் இந்த வாய்க்கால்களில். ஸோ இது வந்து நேற்று வந்து தண்ணி முந்தா நேற்று தண்ணி பார்த்துருக்கோம். 1 ஒரு நாள் வந்து நம்ம தண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதே முளைக்கிற வரைக்கும் அப்படி தான் கொடுப்போம். அதுக்கு மேலேயும் வந்து நம்ம அந்த 1 ஒரு நாள் தண்ணி கொடுக்குறப்போ செடி ஆரோக்கியமாக இருக்கும், செடிகள் வந்து வாடாது. அதே மாதிரி வந்து இது ஃபுல்லாகவே வந்து நீர் எடுத்துக்கிட்டு வளர்கிற பயிர், நீர் தான் வந்து காயாக மாறுது. அப்படிங்கிறப்போ அதிகப்படியான தண்ணி கொடுக்குறப்போ நல்லாயிருக்கும். நம்ம தரை வந்து மழை பெய்கிறதுனால சீக்கிரமாக வந்து இத்து போகாது செடி. அதாவது சதுப்பு நிலம் மாதிரி இருக்காது. தண்ணீர் கட்டணும் அப்படின்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து காஞ்சிடும். மீடியமான லெவல் தான்.
அதனால் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து விதைகள் வந்து இந்த மேட்டு பகுதியில் ஊனியிருக்கிறோம். அந்த விதை முளைக்க ஆரம்பிச்சது தெரியும். ஸோ இப்போ வரைக்கும் நமக்கு இந்த லைனில் இருக்கிற ஒரு பாதி பந்தலில் ஒரு விதை கூட முளைக்கல. ஏன்னா வந்து சுரை விதை முளைக்க 5 to 6 நாட்கள் ஆகும். ஆனால் இதே வந்து பீர்க்கன் வந்து கணிசமாக வந்து முளைச்சிருச்சு. நம்ம வந்து காமிச்சிருந்தோம். பீர்க்கனை நாங்கள் செய்கிறப்போ இங்கே நம்ம வந்து வேப்ப மரம் இருக்குது. இதோட நிழல் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி வரைக்கும் விழும். ஸோ அந்த நிழல் விழுகிற பகுதி வந்து பீர்க்கன் வந்து வளர்ச்சி நல்லாயிருக்கும், நோய்களும் இருக்காது. அதனால் எப்போ வேணாலும் ஷேடடான ஏரியாவில் வந்து நீங்கள் பீர்க்கன் காய்களை போடணும். அதே மாதிரி குரங்கு தொல்லை அதிகமாக இருக்கிற ஒரு சைடில் பீர்க்கன் போடுறத வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா பீர்க்கங்காய்கள் வந்து குரங்குக்கு ரொம்ப பிடிக்கும். முதல்ல எங்கே இருந்தாலும் அதை தான் வந்து தேடி சாப்பிடுவோங்கிறதுனால குரங்குகள் இருக்குது அந்த இடத்துல நாங்கள் பயிர் பண்ணுறோம் அப்படின்னா அதே வந்து அந்த லைனை வந்து நம்ம மாற்றி போடலாம். ஒரே பயிரை வந்து நம்ம போட்டுட்ருக்கிறத விட வெவ்வேறு பயிர்களில் போடுறப்ப தான் வந்து நமக்கு நோய் மேலாண்மை நல்லாயிருக்கும். அதேமாதிரி காய்ப்பும் நல்லாயிருக்கும். பீர்க்கனே ஊனி நம்ம வந்து ஃபுல்லாக வைரஸ் ஆகிடுச்சுனாலும் பிரச்சனை. ஆனால் பீர்க்கன் வந்து விலை போகும். ஏன்னா வைரஸ் வந்துடுச்சு அப்படின்னா மொத்தமாக போயிடும். அதனால் எப்பயுமே வந்து எல்லாமே போடுறதுக்கு கலந்து போடுறது வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி சுரை இதை மாதிரி பயிர்களாக நம்ம மாற்றி மாற்றி போடுறப்பையும் அதுக்கான இது நல்லா இருக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வந்து மாற்றி மாற்றி ஒவ்வொரு பயிரையும் வந்து கொடி பயிர் போடுறீங்க அப்படின்னா மாற்றி மாற்றி விவசாயம் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இந்த பந்தலை வந்து நம்ம ஒரு 2 வருடமாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இந்த 2 வருட பந்தலில் வந்து இது ஒரு அருமையாக இருக்குது. பந்தலை பொறுத்தளவுக்கு மீன் வலை மாதிரி ரொம்ப ஹோல்ஸ் கம்மியாக சின்னதாக வாங்கிடக்கூடாது. கொஞ்சம் பெரிய சைஸ் ஹோல்ஸ் இருக்கிறதா வந்து நமக்கு செடி படர நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். சும்மா நமக்கு சின்னோண்டு இந்த விரல் போகிற மாதிரி கேப்பில் இருக்கிற இது வாங்கி நம்ம வந்து கட்டிடக்கூடாது பந்தலை பொறுத்தளவுக்கு. அது ஒரு முக்கியமானது பந்தல் அமைக்கிறதுக்குள்ள. ஸோ அந்த தண்ணி மாறிட்டு இருக்காங்க. தர்சு ஏ மாறுறா சீக்கிரம் டேய், இதை வெட்டினா தான்டா அதை மூட முடியும். ஸோ தண்ணி வந்து வழிய வழியே கட்டிட்டு இருக்கோம். அப்போ தான் அந்த மேட்டு பகுதிகளில் உள்ள விதைகள் வந்து நமக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
இந்த இடைவெளிகளில் வந்து நம்ம விதை நட்டிருக்கோம். அங்கே அடுத்து அந்த இடங்களில் நம்ம பார்த்தாலே தெரியும். இந்த டிஸ்டன்ஸும் ஒரு 2 அடிக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அந்த மூங்கில் கொம்புகளும் சரி, ஸோ பந்தல் அமைக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் எது நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கிட்டத்தட்ட நம்மளோட இன்னொரு பந்தல் அங்கே இருக்குது. அந்த பந்தலில் வந்து நம்ம இன்னும் இதுக்கு அடுத்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு தான் வந்து அதில் வந்து நம்ம பயிர் பண்ண போகிறோம். எல்லாமே ஒரே நாளில் பண்ணாமல் அடுத்து பண்ணணும் அப்படிங்கிறதுனால இன்னொரு பந்தல் அங்கே இருக்குது. ரெண்டுமே வந்து நம்ம வந்து இந்த பந்தல் போட்டு 2 வருடம் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 முறை வந்து காய்கள் போட்டு எடுத்துட்டோம். இந்த 4 முறையில் 3 முறை வரைக்குமே நல்லா தான் இருந்தது. 4வது முறை கொடி எடுக்கிறப்போ 1-2 லைன் வந்து கொஞ்சம் பெரிய லைட்டாக 1-2 லைன் வந்து விட்டுருக்கு. இந்த மாதிரி இந்த ஒயர் லைட்டாக பிஞ்சுது. மற்றபடி இந்த 2 வருடத்துக்கு வந்து இது நல்லாவே இருக்குது. இன்னும் இந்த வலைகளை நம்ம கரெக்டாக பழுது பார்த்து பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த வலைகளை ஒரு 4-5 வருடம் வரைக்கும் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். கொம்புகளும் வந்து நம்ம ஹைட்டாக கொஞ்சம் 12 அடி 17 அடி கொம்புகள் வைக்கிறப்போ கீழே வந்து மக்கி இருந்தாலும் நம்ம ஒரு டைம் கட் பண்ணிக்கலாம். அதனால் மூங்கில் பந்தலே வந்து ஒரு சிறந்த ஒரு பந்தல் முறையாக இருக்குது. நம்மளோட இந்த முறைகளுக்கு வந்து இங்கேருந்து பார்க்குறப்பே தெரியும் நம்ம எவ்வளோ இடைவெளி கொடுத்து ஒரு ஒரு லைனை நம்ம போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. என்னை பொறுத்தளவுக்கு இது நல்ல ஒரு சிறந்ததாக இருக்குது. இதே இடங்களில் நம்ம பந்தலில் காய்கள் காய்ச்சிருக்க வீடியோக்கள் வந்து எடுத்து பாருங்கள். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு இதுதான். விதைகள் நல்லா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் சுரைக்காய் இதெல்லாம் முளைக்கல. அதனால் ஃபுல்லாக செடிகள் முளைச்சது இன்னும் கொஞ்சம் நம்ம காமிக்கிறப்போ உங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு வெறும் இதை காமிக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் வந்து செடியை போட்டு உடனே காய் காய்ச்சிச்சுன்னு சொல்லி காமிக்கிறதுல ஒவ்வொரு நாளும் நம்ம பதிவு பண்ணணும். நம்மளால் முடிஞ்ச நாட்களில் நம்ம பதிவு பண்ணி வீடியோக்கள் போடணும் அப்படின்னு சொல்லி தான் போடுறோம். ஸோ தண்ணி வந்து எந்த அளவுக்கு நம்ம இந்த இத்தனை கான் தாண்டி பார்த்தீங்க அது வரைக்குமே தண்ணி தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம அதிக அதிகமான விட்டு கட்டுறோம். அப்போ தான் அந்த மேடுகளில் இருக்கிற விதைகள் வந்து முளைக்கும். பள்ளங்கள்லேயே நம்ம இப்போதைக்கு விதை முளைக்கணும்னு கீழே ஊனிட்டோம்னா ரெண்டு பக்கமும் அருகருக வந்துடும். அதனால கொஞ்சம் மேலே ஊனிருக்கிறோம். ஈரம் அது அளவுக்கு நம்ம நல்லா கொடுத்துட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைய பதிவு இதுதான். நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி 5ஆம் நாளை பொறுத்தளவுக்கு பீர்க்கன்காய் விதைகளும் பொரியல் தட்டை ப்ளஸ் வந்து வெள்ளரி இது மூன்றும் வந்து நல்லா முளைச்சிருக்கு. இன்னும் வந்து சுரை பாகல் எல்லாம் முளைக்கல. பாகல்லாம் நேற்று தான் போட்டிருக்கோம். அதனால் அதெல்லாம் முளைக்கணும் ஒரு 4 நாட்கள் ஆகும். நம்மளோட அடுத்த பதிவுகளில் எப்படி எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மறக்காமல் நல்ல யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். பந்தல் அமைக்கிறத பற்றி சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த பதிவில் பார்ப்போம்.